சமீப காலமாக தொழிற்சங்கம் தொடங்குவதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்ற சூழ்நிலையில் தொழிற்சங்கம் தொடங்குவதற்கு தொழிலாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதே நேரத்தில் தொழிற்சங்கத்தை கட்டமைத்த பிறகு தொழிலாளர்களினுடைய உரிமைக்காக போராட வேண்டிய சூழ்நிலைகளை கடந்து இங்கே தொழிற்சங்கங்களை கட்டமைப்பதற்காகவே, அனுமதியை பெறுவதற்காகவே போராட வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கியிருக்கிறார்கள். இதற்கு தொழிலாளர்கள் என்ன செய்ய வேண்டும்?
தொழிற்சங்கத்தை கட்டுறதுக்கு முதலாவது தேவை தொழிலாளி தன்னுடைய அச்சத்தை உதறணும். தன்னுடைய அச்சத்தை உதறி எறியணும். ஏன்னா நமக்கு முந்தைய தலைமுறையில நம்ம அடைந்து இருக்கக்கூடிய இந்த உரிமையெல்லாம் இருக்கு பாருங்க. உரிமைகளை யோசிச்சு பாருங்க. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி யோசிச்சு பார்க்க முடியாத உரிமைகள். ஆறு நாள் வேலை, ஆறு நாள் வேலை பார்த்தா ஏழாவது நாள் வார விடுப்பு, ஒரு மாச வேலை பார்த்தா சம்பளம், ஒரு வருஷம் வேலை பார்த்தோம்னா போனஸு, வருஷம் ஆயுள் பூரா வேலை பார்த்தோம்னா கிராஜுவிட்டி, அதுக்கப்புறம் ப்ராவிடென்ட் ஃபண்டு, அதுக்கப்புறம் ப்ராவிடென்ட் ஃபண்டோட இணைக்கப்பட்ட பென்ஷனு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடையாது. இது இதெல்லாம் எவராவது அரசாங்கமோ அல்லது கவர்மெண்ட்டோ பார்த்து இப்படியெல்லாம் செய்தால் தொழிலாளர்கள் நல்லா இருப்பாங்கன்னு கொடுத்தாங்கன்னு நான் நினைக்கிறீங்க? உண்மையே. ஏன்னா கிராஜுவிட்டி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷத்துல தான் வந்துச்சு. எழுபத்தி ரெண்டு வருஷத்துல சட்ட சட்ட சட்டமாச்சு. ஆனா அறு ஆமா ஐம்பதுகள்லயே வந்து பின்னி மில்ல கிராஜுவிட்டி வாங்கிட்டான். போனஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லயே போனஸ் வாங்கிட்டான் பின்னி மில்ல. அப்போ சட்டங்களால் வந்து இந்த சலுகைகள் உரிமைகள் நமக்கு வரல. இந்த உரிமைகள் வாங்கின பிறகு இந்த உரிமைகள் ஒரு வரையறையை தாண்டி போகக்கூடாதுன்னு அதை ஒரு தடுப்பதற்காகத்தான், அதை முறைப்படுத்துவதற்காக தான் சட்டங்கள் வந்துச்சு. அதுக்காக அந்த சட்டங்களை குறைவாகவும் மதிப்பிட முடியாது. எங்க போராடினானோ அங்க தொழிலாளி வாங்கினா, போராட முடியாத இடத்துல இதெல்லாம் கிடைக்கல. இந்த சட்டங்கள் வந்த பிறகு போராட முடியாத இடத்துலையும் கிடைச்சது. ஆனா இதற்கான முன்கையை எடுத்து கொடுத்ததுங்கிறது தொழிலாளி தான். இது இதெல்லாம் என்ன கேட்ட உடனே கொடுத்துட்டானா? கேட்ட உடனே நிச்சயமா கொடுத்தாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய சண்டை, எவ்வளவு தகராறு. இப்பதான் தொடர் செல்வராஜ் உட்கார்ந்து தமிழ்நாட்டினுடைய தியாகிகளுடைய பேர் பூரா படிச்சுட்டு இருந்தார். அந்த பட்டியல் பூரா படிக்க எவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க. பிஎஸ்என்டபிள்யூல கோயம்புத்தூர் ஸ்பின்னிங் அண்ட் வீவிங் மில் வாசல்லே வச்சு பாப்பம்மா வயசு இருபது வயசு இருபத்தோரு வயசு கீழே போட்டு பயணத்தால கழுத்துல குத்தி கொன்னான். ஆஹ் மில்லுல வேலை பார்க்கிற தங்களோட வேலை பார்த்த ஒரு சக பெண் தொழிலாளிய தொழிற்சங்கத்துடைய அவங்க தொழிற்சங்க நடவடிக்கையில இருக்கிறது காரணமாக காமுகர்கள் போய் அந்த மில்லுடைய கருங்காலிகள் கற்பழித்த போது, கற்பழிப்புன்னு நான் வேணும்னு தான் சொல்றேன். ஏன்னா அந்த பாலியல் வன்முறை என்பது அந்த பெண் பெண்களை மைய இது கற்புங்கிறது வந்து கெட்டு போச்சுங்கிறதுக்காக சொல்றேன். ஆனா அத்தகைய வன்முறை நமக்கு இது விட்ட போது நாலு பேர் சேர்ந்து வந்து எவன் பண்ணாலும் அவனை வெட்டி கொன்னான். இந்த பொண்ணு அவங்களுக்கு சொந்தம் இல்லை, அவங்க சாதி கிடையாது, அவங்க கூட பிறந்தவங்க கிடையாது, அவங்க வந்து இந்த கோயம்புத்தூர் மண்ணை சேர்ந்தவங்களே கிடையாது. ஆனா என் சக தொழிலாளி அவங்கள போய் நீ இப்படி பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லி வெட்டி கொன்னா நாலு பேரையும் சேர்த்து தூக்கில போடணும்னு சொன்னாங்க. அவங்கதான் சின்னியம்பாளையம் தியாகிகள். கடைசியில விருப்பம் என்னன்னு கேட்ட போது எங்க நாலு பேரையும் ஒரே குழிக்குள்ள புதைக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கும் சின்னியம்பாளையத்துல ஏஐடியூசியும் சிஐடியும் சேர்த்து அவர்கள் நினைவு நாள் அன்னைக்கு விழா எடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு தடவை ஒரு தடவை கூப்பிடுவாங்க, நானும் என்னையும் கூப்பிடுவாங்க. ஒரு தடவை போனேன் போனா ஆஹ் மார்க்சிஸ்ட் கட்சி கூடிய சிபிஐ தலைவர் ஏத்தணும், சிபிஐ தலைவர் சிபிஐ கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் ஏத்தணும் இப்படின்னு முடிவு பண்ணி ஏத்துறாங்க. போன முறை நான் போன போது இவர் பி ஆர் நடராஜன், பி ஆர் நடராஜனுக்கு தெரியும். ஆஹ் இன்னொரு முக்கிய பேர் சொல்ல வேணாம், ஒரு முக்கியமான சிபிஎம் தலைவர் இருந்தாரு. அவர் ரொம்ப பேர் போன தலைவர். அவர் போய் சிபிஐ கொடியை ஏத்தணும்னு உடனே அவருக்கு அவருக்கு யோசனை ஆகி போச்சு. சிபிஐ கொடியை நான் ஏத்தணுமா? ஏ நான் தான் சிபிஎம் கொடியை ஏத்துறேன்னு, நீ சிபிஐ கொடியை ஏத்துனா ஏத்தியா அப்படின்னு சொல்லி ஏத்த சொன்னோம். அப்ப எப்படிப்பட்ட தியாகங்களை செஞ்சாங்க, எப்படிப்பட்ட தியாகங்களை செஞ்சாங்க. அப்ப இத்தகைய தியாகங்கள் காரணமாகத்தான் அவன் செத்து போயிட்டான். ஆனா அவன் பிள்ளையும் பேரனுமான நாம வந்து அனுபவிக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒண்ணும் வேணாம், ஆஹ் ஒரு டிரான்ஸ்பர் போட்டா போதும், ஆஹ் இன்னைக்கு சங்கமே வேணான்னு எழுதி கொடுத்தா எழுதி கொடுத்துருவோம். அந்த மாதிரியான ஒரு நிலைமை. அதே சமயத்துல தொழிலாளி எல்லாமே போர்க்குணம் இல்லாமல் போயிட்டான்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. போன தலைமுறை தொழிலாளிக்கு இந்த வேலை போனா போயிட்டு போகுது, என் உரிமை வேணும் அப்படின்னு கேட்கிற மனோநிலை இருந்தது. சொல்லுவாங்க, உன்னைய நம்பியா எங்க அப்பா என்னைய பெத்து போட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாளியை பார்த்து உன்னைய நம்பியா எங்க அப்பனை ஆத்தாலும் என்னைய பெத்து போட்டான் போயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னொரு இடத்துக்கு அவன் வேலைக்கு போவான், வேலை கிடைச்சது. இன்னைக்கு இருக்கிற வேலையை விட்டு போனா இன்னொரு இடத்துல இதே மாதிரியான வேலை இதே சம்பளத்துல கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது அப்படிங்கிற இந்த பயம், இந்த அச்சம். இந்த கிடைச்சதை எப்படியாவது அதான் அந்து விழுகிற வரைக்கும் நான் விட்டுட்டு போகாம இருக்கணும் அப்படிங்கிற நிலை. சக தொழிலாளி, கான்ட்ராக்ட் தொழிலாளி, இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளி யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா பெர்மனன்ட் தொழிலாளியா இருக்கவனே இவன் மேல் சாதிக்கார மாதிரியும் அவனை கீழ் சாதிக்கார மாதிரியும் நடத்துவான். சார் அந்த கலிஜான வேலையெல்லாம் எங்களை ஏன் சார் பார்க்க சொல்றீங்க, இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளியை பாருங்க சார், இவனே சொல்லுவான். அந்த வேலையை பார்த்து கான்ட்ராக்ட் தொழிலாளி வந்தானா அடுத்த நாள் இவனைத்தான் வெளியே தள்ள போறான் அப்படிங்கிறத இவன் புரிஞ்சுக்க மாட்டான். அப்புறம் நான் பார்க்குற வேலை என் என் சம்பளத்துல நாலுல ஒரு பங்கு பத்துல ஒரு பங்கு வந்து என்னுடைய சகோதரன் என் பக்கத்தே வேலை பார்க்கறானே அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தா வந்து அவனை கான்ட்ராக்ட் தொழிலாளியா வச்சிருக்கிறதுக்கு அனுமதிக்க முடியுமா?
பக்கத்து தொழிலாளி வந்து பாலியல் வன்முறை செய்தாங்கிறதுக்காக வெட்டி கொலை செய்யற அளவுக்கு போய் நின்னான்ல, பக்கத்துல இருக்கவன் இப்படி சுரண்டியாடான்னு கேட்கறதுக்கான அந்த சுரண்டம் வரணும்ல. இதெல்லாம் வரணும் அப்படின்னா இந்த வெளிச்சூழல் ஒரு நம்பிக்கையற்ற தன்மை, எனக்கு வெளியே போயிட்டா வேலை கிடைக்குமா, ஆஹ் இந்த சமூகம் என்னை என்ன செய்யும், இருக்கிற கௌரவத்தை நான் இப்படியே பார்த்துக்குவோமா, நாம வந்து அழுங்காம குலுங்காம இந்த இந்த வாழ்க்கையை இப்படியே நடத்திட்டு போவோம், கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சகிச்சுக்கிற மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? இந்த சகிச்சுக்கிற மனநிலை இனிமேலும் சகிக்க முடியாது என்று மக்கள் எப்போது உணர்கிறார்களோ அப்போது புரட்சி ஏற்படும் அப்படிங்கிறதான் ஆஹ் கருத்தியல் ரீதியாக சொல்லக்கூடியது. நான் சகிச்சுக்கிட்டே இருக்கிறேன் கடைசி வரைக்கும் அப்படின்னா இதுல இருந்து வெளியே வர முடியாது. தொழிற்சங்கத்துல சேரணும் அப்படின்னா தொழிற்சங்கத்துல சேர்ந்தா முன்ன காலத்துலயும் அப்படி இருந்துச்சு, இப்பவும் அப்படி இருக்கு. முன்ன காலத்துல அதெல்லாம் அதை அதை வந்து தியாகமாக கருதினார்கள். இன்னொன்னு, ஆஹ் முன்ன ஒரு தொழிலாளி பாதிக்கப்பட்டான், டிஸ்மிஸ் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், மற்ற தொழிலாளிலாம் அவனை சாமி கும்பிட்ட மாதிரி கும்பிடுவான். என் கொலை சாமியை எப்படி போய் கும்பிடுவானோ அதே மாதிரி எனக்காக வேலையில இருந்து நீ வெளியே போயிட்ட அப்படின்ட்டு போய் கும்பிடுவான். இப்போ எவனாவது இந்த மாதிரியான பழி வாங்குவதற்கு உட்பட்டா அவனும் சும்மா இருக்காம போய் முண்டி முண்டி போனான்ல, ஆஹ் அதான் அவன் அனுபவிக்கிறான். அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு புரிச்சுக்கிற ஒரு மனநிலை இருக்கு. அது மட்டும் இல்ல, அவன் எல்லாத்தையும் இழந்து விட்டு மதிக்கத்தக்கவனா மேல வரும்போது இவன் வேலை விட்டாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கான். ஹரிப்பட் யாருன்னு நினைக்கிறீங்க? மிக பிரமாண்டமான தொழிற்சங்க தலைவர் ஹரிப்பட் அன்புரையில வந்து போனார். யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த சென்னையில டேபிள் துடைக்கிற தொழிலாளி, டேபிள் துடைக்கிற தொழிலாளி, டேபிள் துடைக்கிற தொழிலாளியை டிஸ்மிஸ் பண்ண பிறகு போய் ஒசூர்ல போய் சங்கம் கட்டக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான தலைவரா மாறினான்ல. இப்ப மாறுவதற்கு பின்னாடி நின்னு துணை புரிஞ்சான்ல. அதெல்லாம் வந்து இன்றைக்கு குறைவாக இருப்பதுங்கிறது ஒரு காரணம். தொழிலாளி என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு வந்தோம் அப்படின்னா, இத இத ஒரு எத்தனை நாளைக்கு வந்து அச்சத்துல வாழ்ந்துக்கிட்டே இருக்க முடியும்? இப்ப நம்ம பாக்குறோம், நூறு சதவீதத்துல பத்து சதவீதம் கான்ட்ராக்ட், இருபது சதவீதம் கான்ட்ராக்ட் ஆச்சு, முப்பது சதவீதம் கான்ட்ராக்ட், நாற்பது சதவீதம் கான்ட்ராக்ட் ஆச்சு. strike அப்படின்னா நூறு சதவீதம் strike நடக்காது. கான்ட்ராக்ட் தொழிலாளி பெர்மனன்ட் பண்ணு அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு strike பண்ணாலுமே கான்ட்ராக்ட் தொழிலாளி வேலைக்கு போவான். ஏன் வேலைக்கு போவான்? நான் அவன் பெர்மனன்ட் ஆகிறத விரும்பலன்னு அர்த்தம் இல்ல, அவன் பெர்மனன்ட் ஆகணும்னு தான் விரும்புறான். ஆனா அந்த கோரிக்கைக்காக போய் பெர்மனன்ட் தொழிலாளியோட சேர்த்துட்டுனா நாளைக்கு இவன் வேலை தர மாட்டேன்னா என்ன பண்றது? அவன் பெர்மனன்ட் வேலைக்கு போயிடுவான், எனக்கு நாளைக்கு வேலை தரலன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அச்சம் தான் அவன் வேலை பார்க்க வைக்கும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கார்பரேட் சூழல், இந்த கார்பரேட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அரசாங்கம், அதனுடைய சட்டங்கள், ஆதிக்க சக்திகள், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் உடைக்கணும் அப்படின்னா எப்படி ரெண்டு மூணு தலைமுறைகளுக்கு முன்னாடி எது வந்தாலும் பரவாயில்ல, எவனுமே வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டா கான்ட்ராக்ட் வேலையும் வரமாட்டான், பெர்மனன்ட் தொழிலாளியும் வரமாட்டான், அவுட் சோர்ஸ் தொழிலாளியும் வரமாட்டான் அப்படிங்கிற முடிவுக்கு நாம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க யாரை வச்சு இவங்க பண்ணுவான்?
இப்ப திருப்பூர் தொழிலாளி வேலை பார்க்கறேன்னாக்கா ஒடிசா தொழிலாளியை கொண்டு வரான், ஒடிசா தொழிலாளியும் வரமாட்டான், வெஸ்ட் பெங்கால் தொழிலாளியும் வரமாட்டாங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்துட்டாக்கா யாரை வச்சு இதெல்லாம் ஓட்டுவான்? எவ்வளவு நவீன மிஷின்களை வச்சாலும் ஸ்டார்டர் பட்டனை அமுக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, சரியா போடுதான்னு பாக்குறதுக்கு ஆள் வேணும்ல. இத நாம எல்லாரும் ஒன்னா சேர்த்தா இதை நாம் நிறுத்திட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை தொழிலாளி பெறுவதும், அப்படி உடனே இந்தியா புறம் ஒரு சூழல் கொண்டு வந்தா தான் அதை செய்ய முடியுமா அப்படின்னா அப்படி இல்லை. எங்கெல்லாம் முக்கரமாக போராட்டம் வருகிறதோ அங்கெல்லாம் தீர்வு வரும். சாம்சங் தொழிலாளி எத்தனையோ தொழிலாளி போராடுறான், பெருசா வரல. சாம்சங் தொழிலாளி போராடினான், எப்ப பேசுறான்? strike பண்ண ரெண்டாவது நாளா பேசினான், நாலாவது நாளா பேசினான், முப்பது நாளை தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் ஓ strike இருக்குது எப்படி, நாற்பது நாளை தாண்டின பிறகுதான் எல்லாரும் போய் நிற்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்ப யாருமே எங்களை சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நீ ஒரு கோரிக்கை எழுதி கொடுத்தோன்னா எடுத்துக்கொண்டு போய் மு க ஸ்டாலின் கொண்டு போய் இங்க இருக்கிற சட்ட தலைவர் கட்சி தலைவர் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்க மாட்டான், முடியாது. கொடுத்தா அங்க செய்ய கொடுக்க மாட்டோம் இல்ல, கொடுத்தா அங்க செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதே ஒரு சமூக பிரச்சனையாக அரசாங்கத்துடைய சமூகத்துடைய மூஞ்ச பார்த்து திரும்பி என்னைய பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வலிமையோட வளர்த்தெடுப்பது அப்படிங்கிறதா இன்றைக்கு தொழிலாளிகளுடைய அந்த கடமை. இந்த யாரு என்ன போனா என்ன, நீ வாட்டுக்கு உன் பொழப்பு நீயே உன் புள்ள பொண்டாட்டின்னு இருந்து பாத்த பாத்துக்க அப்படின்னு சொல்ல போதிக்கிற மாதிரியாக சமூகம் இருப்பாருங்க. அதுவும் அதுக்கு ஒரு காரணம். நீ வேலை செஞ்சினா, நீ மற்றவனுக்காக பேசினா, மற்றவனுக்காக நீ பாதிக்கப்பட்டினா உன்னை நான் கொண்டாடுவேன் அப்படிங்கிற சமூக கட்டமைப்பு குடும்பம் உருவாச்சு அப்படின்னா இது மாறும். இதை மாறுவது அப்படிங்கிறது வந்து யாரெல்லாம் இந்த வர்க்க எண்ணமும் வர்க்க உணர்வும் கொண்டாடுறாங்களோ இவங்கெல்லாம் அப்படிப்பட்டவர்களை பயிற்றுவிப்பதன் மூலமாக தான் சாத்தியம். தொழிற்சங்கமே தொழிற்சங்கம் இல்லைன்னா தொழில் வளரும் அப்படின்னு சொன்னா தொழிலாளி நல்லா இருப்பான். தொழில் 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 தொழிற்சங்கம் இருக்கிறதுனாலதான் தொழிலாளி கெட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஐடில வேலை பார்க்கறவங்கலாம் தொழிற்சங்கம் இல்லை, தொழிற்சங்கம் இல்லை. அவ்வளவு பேர் எட்டு மணி நேரம் வேலையா பார்த்துட்டு இருக்கான். அவன் சம்பளம் அவன் ஆஹ் அமெரிக்காவில் அவன் வேலை பார்த்தான்னா இதே வேலையை அமெரிக்கால பார்த்தானா, கனடால பார்த்தானா, மெக்சிகோல பார்த்தானா அவன் வாங்குற சம்பளம் தான் இருக்கும். அங்க ஒரு ஆள் வாங்குற சம்பளம் இங்க இருபது பேர் முப்பது பேர் வாங்கிட்டு இருக்கான். இப்ப ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறேங்கிறான். ஆனா அவன் பார்க்குற வேலை என்பது லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு சம்பளம் பண்ணுவான். அப்ப ஆஹ் நாம் ஒன்று திரள்வது அவன் நல்லா இல்லையே, அவன் அவன் உற்பத்தி செய்திருக்க மாதிரி நல்லா இல்லையே. அவனுக்கு எந்த ஐடி தொழிலாளியும் வெளியே போனாங்கன்னா வெளியே போனோம், ஒரு ஃபேக்டரியில இருக்கிற மாதிரி எனக்கு ஏன் நோட்டீஸ் கொடுக்கல, எனக்கு ஏன் என்கொயரி வைக்கல, நான் டிஸ்பியூட்டுக்கு போவேன் அப்படின்னு போகிற போற போறதுக்கான வழிமுறை இருக்கு. ஆனாலும் போறானா இல்ல, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு உடனே வெளியே போயிடுறாங்கல்ல. இப்ப தொழிற்சங்கம் வை தொழிற்சங்கம் இருப்பது தொழிற்சங்கத்தை கட்டுவதற்கு தொழிலாளி இதற்காக சில தியாகங்களை செய்ய முன் வர வேண்டும். அதுல யாரு முன்னணி படையா இருக்காங்களோ அவங்க இவற்றை கற்றுக் கொடுப்பதற்கு தொழிலாளியை ஒன்று திரட்டுவது அப்படிங்கிறதுல இந்த அளவுல தான் திரட்ட முடியும். உனக்கு போனஸ் வாங்கி தரேன், உனக்கு சம்பளம் பத்து பர்சன்ட் தரேன் அப்படிங்கிற அந்த பொருளாதார கோரிக்கைகளை மட்டும் அந்த ஆட்சி அகற்றிக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அது அந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் இருக்குமே தவிர நாம நினைக்கிற மாதிரி முதுகெலும்போட நிக்கிற தன்மை வராது.